பாஜகவை ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் ஓட ஓட விரட்டுகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
இந்த விசிகே காரங்க இருக்காங்க பாருங்க, இவங்களை திருத்தவே முடியாது. திமுக காரன் பிளாஸ்டிக் சேர் போட்டாலும் கொத்தடிமையா வச்சாலும் விசிகே காரங்க திருந்த போறதே கிடையாது, திருந்த போறதே கிடையாது. அறிவாலய வாசல்ல ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு திமுக கிட்ட திருவோடு ஏந்தி நிக்கிற இந்த விசிகா காரங்களோட வாய்க்கொழுப்பு இருக்க, அடேங்க அப்பா. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த வன்னியரசு அப்படிங்கிற ஒரு தற்குறி இருக்கு. அந்த தற்குறி பேசுற பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா அமெரிக்க அதிபர் கூட அப்படி பேச மாட்டாங்க, அந்த மாதிரி பேசுவாப்ல பாருங்க.
விடுதலை சிறுத்தைகளா பாஜகவை என்றால் மோதி பார்க்கலாம். பாஜகவை ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் ஓட ஓட விரட்டுகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அதை சவால் விட்டு இங்கே சொல்ல முடியும். கருத்தியல் ரீதியாகவும் சரி, களத்திலும் சரி, இந்த களத்திலே பாஜகவை ஆர் எஸ் எஸ் நாங்கள் ஓட விடுவோம்.
டேய் தற்குறி, ஆர்எஸ்எஸ்ஸையும் பாஜகவையும் வெறும் ஓட ஓட போறாராம். டேய், நீங்க எல்லாம் வெறும் தமிழ்நாட்டுக்குள்ள, அதுவும் குறிப்பிட்ட மாவட்டத்துக்குள்ள இயங்குற கட்சி. ஆனா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது அகில பாரதம் முழுவதும், பாரதத்தை தாண்டி உலகம் முழுவதும் இன்னைக்கு பறந்து விரிஞ்சு ஆர்எஸ்எஸ் ஓட கிளைகள் இருக்கு. உங்களை மாதிரி கட்ட பஞ்சாயத்துக்காக ஆர்எஸ்எஸ் கிடையாது, தேச மக்களுக்காக தேச பக்தர்களுக்கான இயக்கம் ஆர்எஸ்எஸ். தேசத்துக்கான பணியை சுயநலம் இல்லாம நூற்றாண்டு காலமாக ஆர்எஸ்எஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆர்எஸ்எஸ் இவரு கிழிக்க போறாராம். அதுவும் பாரதிய ஜனதா கட்சியை நாங்க வந்து உள்ளே நுழைய விட மாட்டோம் அப்படின்னு என்னென்ன கதையை விடுறாங்க பாத்தீங்களா? யோ, உன்னுடைய கட்சிக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கு, எத்தனை எம்பி இருக்கு? அதுவும் அறிவாலய வாசல்ல போய் திருவோடு ஏந்திராதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள், கிட்டத்தட்ட பதினெட்டு மாநிலங்களை ஆளுகின்ற கட்சியா இருக்கு. ஆயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு இருக்கு. ஆனா இந்த தற்குறிங்க என்ன மாதிரி ஓலா கதைகள்லாம் அடிச்சு விடுறாங்க பாத்தீங்களா? அதுலயும் பாத்தீங்கன்னா இவங்க தலைவர் விசிகா தலைவர் திருமாவளவன் சமீபத்துல ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. என்ன அப்படிங்கிறத படிக்கிறேன் கேளுங்க. பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் நேர் எதிரியாக இருப்பது விசிகா தான். என்னையா இது? திமுக தயவால அறிவாலய வாசல்ல திருவோடு ஏந்தி கட்சி நடத்திட்டு இருக்க விசிகா திமுகவை தாண்டி பேசுறாங்க பாத்தீங்களா? அங்கதான் திருமாவளவன் இருக்காப்ல. அடுத்து படிக்கிறேன் கேளுங்க, அதுலதான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. இவ்வளவு விமர்சனங்களுக்கும் ஒரே காரணம், விடுதலை சிறுத்தை கட்சிகள் அதிமுக பக்கம் போகலையே, பாஜகவோடு உறவாடலையே, சனாதன எதிர்ப்பை உயர்த்தி பிடிக்கிறாரே. என்னையா இது? எலும்பு துண்டை போட்டா எந்த பக்கமும் நீங்க போவீங்க அப்படின்னு ஒட்டுமொத்த உலகத்துக்கே தெரியும். ஆனா யோக்கிய சிகாமணி மாதிரி சொல்லியிருக்காப்ல. அடுத்து கேளுங்க, திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு உற்ற துணையாக இருக்கின்றாரே என்பதுதான். இது உண்மைதாங்க. இந்த ஒரு வார்த்தை மிகப்பெரிய அளவுல உண்மை. திமுக கூட்டணியில இன்பா வரைக்கும் மிகப்பெரிய அளவுல சொம்படிக்கிறதுக்கு திருமாவளவனை விட்டா வேற ஆளே கிடையாது. அதனால இந்த ஒரு வரி உண்மை. அடுத்து பாருங்க, நாளைக்கே திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் அவர்கள் அதை இன்னோடு தீபாவளியாக கொண்டாடுவார்கள். என்னையா இது? திமுக கூட்டணியை விட்டு விசிகா போவாது. அதாவது செருப்ப சாணியில முக்கி சலுப்பு சலுப்பு அப்படின்னு அடிச்சா கூட விசிகா திமுக கூட்டணி விட்டு போகவே மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்த விஷயம் தானே. வேங்க வயல் விவகாரத்துல திமுக என்ன நிலைப்பாடு எடுத்தாங்க, திமுக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். அந்த விளிம்பு நிலை மக்களுக்காக நான் கட்சியை நடத்துறேன் அப்படிங்கிற திருமாவளவன் அப்பவே திமுக கூட்டணியை விட்டு போகல, இதுக்கு மேல போவாப்லையா? அதுவும் இன்பா வரைக்கும் இன்பா வரைக்கும் மானங்கட்டு விசிகா அன்னைக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கு. ஆனா திருமாவளவன் தீபாவளி கொண்டாடுவாங்க, அது கொண்டாடுவாங்க அப்படின்னு, யோ என்னையா இது? எனக்கு தெரிஞ்சு விசிகா திமுகவை விட்டு வெளியில வந்தா முதல்ல பட்டாசு வெடிக்கிறவன் மானமுள்ள விசிகே காரனா தான் இருப்பான். அப்படி ஒருத்தவன் அந்த கட்சியில இருக்கானா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இருந்திருந்தா இதுக்கு முன்னாடி திருமாவளவனுக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சியா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா விளிம்பு நிலை மக்களுக்கு எதிராக திமுக தொடர்ந்து வேலையை காட்டிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா விசிகாவோட கொடியை எங்கேயுமே ஊன விடுறது இல்ல, எல்லா கொடியும் புடுங்கி புடுங்கி எறிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் மானங்கட்டு கூட்டணியில தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தோட துணை முதலமைச்சர், இருநூறு ரூபா ஊப்பிங்களுக்கு அடுத்த தலைவர் அப்படின்னு அவங்க பயங்கரமா வந்து ஃபயர்லாம் விட்டுட்டு இருக்காங்க. இதே உதயநிதி ஸ்டாலின் சமீப காலமாக என்ன பிரச்சாரத்தை முன்னெடுத்தாரு? தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம், தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாப்புல. தமிழகம் என்னைக்கியா தலை குனிஞ்சிருக்கு? தமிழர்களும் தமி தமிழகமும் என்னைக்கும் தலை குனியாது. திமுக ஆட்சியில இருக்கிறது மட்டும்தான் தமிழகத்துக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன இல்ல பெரிய தலைகுனிவு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சீர்கேடான ஆட்சியை அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஆனா பண்ற பிரச்சாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலையை குனிய விட மாட்டோம் தமிழகத்தை அப்படின்னு. அப்படிப்பட்ட உதயநிதி ஸ்டாலினோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல நேற்று ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அவர் ஒரு மாடலிங் நடிகையோட ஒரு புகைப்படத்தை, அரைகுறை ஆடையோட அவங்க வந்து மாடலிங் துறையில இருக்காங்க போல இருக்கு, அந்த புகைப்படத்தை அவர் ஷேர் பண்ணிட்டாரு. இதை எவனோ என்ன பண்ணிட்டான், உடனடியாக ஸ்கிரீன் ரெக்கார்டை ஆதாரத்தோட எடுத்து வச்சுக்கிட்டு அரச புரசலா அப்படி பேச தொடங்கின உடனே ஏதோ தவறுதலாக கூட வந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு மக்கள்லாம் நினைக்க தொடங்கினா உடனடியாக உதயநிதி ஸ்டாலின் வந்து அதை டெலீட் பண்ணிட்டாரு. இந்த விவகாரம் அப்படியே தான் இருந்து பெருசா யாராலையும் பேசப்படலை, ரெண்டு மூணு பேர் பேசுறாங்க, அவ்வளவுதான். ஆனா திமுக காரவங்க இதுக்கு முட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல திமுகவும் திமுகவோட ஐடி விங்கும் பண்ண சேட்டையினால உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் பேச்சு பொருளா இருக்காரு. எல்லா இடத்துலையும் நார் நாரா கிழிக்கப்பட்டு இருக்காரு. குறிப்பா தமிழக சோசியல் மீடியா, ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. மற்ற கட்சிகள் அந்த ஆதாரத்தை எடுத்து போட திமுக காரவங்க எதிர்முட்டு கொடுக்கறதுல ரொம்ப மும்மரமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தை திமுக அப்படியே விட்டிருந்தா கூட ஒரு நாலஞ்சு பேரோட இந்த விஷயம் போயிருக்கும். இன்னைக்கு லட்சக்கணக்கானோர் மத்தியில இந்த விஷயம் போய் சேர்ந்திருக்கு. திமுக காரவங்க அப்படி என்ன மாதிரி முட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு எழுந்திருக்கலாம். அதை படிக்கிறேன் கேளுங்க. டேய், அவர்கிட்ட இருக்கிற செல்வாக்குக்கு பொண்ணுங்களெல்லாம் நாய் மாதிரி லைன்ல காத்துக்கிட்டு இருப்பாளுங்கடா, இந்த தவெக தற்குறிஸ் வேற அப்படின்னு. என்ன மாதிரி திமுக காரங்க பெண்களுக்கு தாய்மார்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க பாத்தீங்களா? இதுல வேற பெண்களோட ஓட்டு எங்களுக்கு தான் அப்படின்னு திமுக காரங்க மேடைக்கு மேடை பேசுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மெல்டன் பாயிண்ட் சரவணன் இருக்காப்லையா, அவர் டிஃப்ரெண்டா முட்டு கொடுத்துருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் எங்கேயோ வெள்ளத்தை, மழை வெள்ளம்னா அப்படின்னாலே இவங்க பார்வையிட வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு ஃபேண்டை சுருட்டிட்டு கிளம்பிடுவாங்கல்ல, அது மாதிரி கிளம்புற போட்டோவை போட்டுட்டு ஆத்திரம் வரும்ல, அவர் தமிழக மக்களுக்காக எப்படி செயல்பட்டு இருக்காரு தெரியுமா, அதனால ஆத்திரம் வரும்ல அப்படின்னு ஒரு பதிவு போட்டுட்டு நேற்று இன்று காலை வந்து அவர் இந்த மாதிரியான ஒரு ஆய்வுல இருக்காரு அப்படின்னு ஒரு புகைப்படத்தை போட்டு விட மக்கள் இன்னைக்கு கிளி கிளி கிழிக்கிறாங்க. ஐயா, அது இன்னைக்கு காலையில எடுக்கப்பட்ட புகைப்படம் கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் நேற்று சாயந்தரமே அந்த புகைப்படத்தை அப்லோட் பண்ணிட்டாரியா அப்படின்னு சரவணன் அண்ணாதுரையை போட்டு நார் நாரா கிழிக்கிறாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அந்த போட்டோவை ஷேர் பண்ணதை மறைக்கிறதுக்காக என்னென்னையா நீங்க எல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு ஆதாரத்தோட கேள்வி கேட்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாதேஷ் இருக்கார்ல, ஆதன் டிவியில இருக்கிற மாதேஷ், அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு கேளுங்க. இன்ஸ்டா உள்ளிட்ட சோசியல் மீடியாக்கள் பயன்பாட்டின் போது சில நேரங்களில் கை தவறி லைக்கு ரீபோஸ்ட் வந்து விடுவது இயல்பாகவே நடப்பதுதான், இதுவும் அப்படி நடந்ததாகவே தகவல் அப்படின்னு எல்லாம் மாட்டி கையங்களவுமா பிடிபட்டதுக்கு அப்புறம் திமுக காரவங்க எப்பா தெரியாம நடந்துருச்சுப்பா, எல்லாருக்கும் நடக்கிறது தானேப்பா அப்படின்னு உருட்டிட்டு வராங்க. இப்படி மாதேஷ் ஒரு பதிவை போட அதுக்கு கீழே ஒருத்தர் ரிப்ளை கொடுத்திருக்காரு. உண்மையிலே ரசிக்கும்படியாக இருந்தது. போதையில் இதெல்லாம் சகஜம் என்று தான் சொல்ற போல இருக்கு அப்படின்னு ஒருத்தர் தரமான ரிப்ளை கொடுத்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன். பீகார் எலெக்ஷன் இன்னைக்கு மிக முக்கியமான கட்டத்தை எட்டி இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி அனைத்து வேட்பாளர்கள் அறிவிச்சு, கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து வேட்பாளர்கள் அறிவிச்சு அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணி மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கறதுக்கும் தயாராகிட்டாங்க. மிக பரபரப்பா சுறுசுறுப்பா இயங்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இண்டி கூட்டணி இருக்க, ஐயா ஸ்டாலின்லாம் போய் அங்க வந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்ணாரு.
இங்க தமிழகத்திலேயே பல பிரச்சனைகள் இருக்கு, தள்ளாடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு அங்க போய் பிரச்சாரத்தெல்லாம் பண்ணி இண்டி கூட்டணி பயங்கரமான வெற்றி பெற போகுது, எங்க ராகுல் பூந்தி இருக்காரு, ஐயோ அவரெல்லாம் வந்து பயங்கரமா வெற்றி பெற போறாரு அப்படின்னு என்னென்னமோ கட்டுக்கதையில அடிச்சு விட்டாங்க. ஆனா இன்னைக்கு இண்டி கூட்டணி காமெடி பீஸா மாறி போயிருக்கு, சின்ன பின்னமா செதறி கிடக்கு. லல்லுவோட கட்சி அவங்க ஒரு பக்கம் வேட்பாளர் அறிவிச்சிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு பக்கம் அதே தொகுதிகளில் இவங்க ஒரு பக்கம் வேட்பாளர் அறிவிச்சிட்டு இருக்காங்க. சிபு சோரனோட கட்சி அப்பா இண்டி கூட்டணியில நாங்க கிடையாது, எங்களை மதிக்கல, நாங்க வெளியில போறோம், தனியா நாங்க நிக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கிளம்பி போய் தனியா போட்டிட்டு இருக்காங்க. இப்படி மிகப்பெரிய அளவுல சீரழிஞ்சு கிடக்கு இண்டி கூட்டணி. தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே, ஓட்டுப்பதிவு நடக்கிறதுக்கு முன்னாடியே பாரதிய ஜனதா கட்சியோட வெற்றி பீகார்ல உறுதிப்படுத்தப்பட்ட வெற்றியா இருக்கு. ஆனா இந்த காங்கிரஸ்கார பயிலுவா, இந்த இண்டி கூட்டணி பயிலுவா தேர்தல் நேரத்துல சரியா மக்களை போய் சந்திக்காம ஒற்றுமையா நின்று தேர்தலை அணுகாம தோத்து டெபாசிட் பறி கொடுத்துட்டு கடைசியா வந்து பிஜேபி ஓட்டை திருடிட்டாங்க, ஓட்டு மிஷின்ல இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு கதை கதையா அடிச்சு விடுவாங்க. இந்த தேர்தல் முடிவுகள் வந்த உடனே கூட பப்பு ராகுல் பூந்தி தேர்தல் ஆணையம் சரியில்லை, ஓட்டை திருடிட்டாங்க அப்படின்னு நிச்சயமாக சொல்லுவாங்க. ஏன்னா காங்கிரஸுக்கு அங்க தனியா நின்னாங்கன்னா டெபாசிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால நிச்சயமா சொல்லுவாங்க. இனிமேவும் பப்பு ராகுல் பூந்தி இந்த மாதிரியான பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுத்தாப்புல அப்படின்னா மக்களே முன் வந்து பப்பு ராகுல் பூந்தியா சாணியால அடிக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாது. அந்த அளவு மக்கள் மிகப்பெரிய கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இண்டி கூட்டணியினர் மத்தியில ஒற்றுமை இல்லாம அவங்க தனித்தனியா போட்டிடுறத சுண்டிவிக்காரன் எப்படி தெரியுமா வர்ணனையா எழுதியிருக்கான், ஃப்ரெண்ட்லி ஃபைட் ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்படின்னு எழுதியிருக்கான். இதே நேரத்தில் என்டிஏ கூட்டணியில ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனடியாக கூட்டணியில இழுபறி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக நிதிஷ்குமார் இருக்கிறார் அப்படின்னு இவனே ஒரு கட்டுக்கதையை அடிச்சு விடுவான். ஆனா இந்தியா கூட்டு இண்டி கூட்டணிக்குள்ள பிரச்சனை அப்படின்னு உடனே ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்படின்னு சுன் டிவியில வேலை பார்க்கிற குணசேகரன் அறிவாலயத்துக்கு எவ்வளவு விசுவாசமா இருக்கிறாங்க பாத்தீங்களா. அடுத்து பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள், நம்மெல்லாம் தீபாவளி பண்டிகையை யாரோட கொண்டாடுவோம்? நம்முடைய குடும்பத்தினரோட, குழந்தைகளோட, உறவினர்களோட கொண்டாடுவோம். ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரைம் மினிஸ்டரா என்னைக்கு கையெழுத்து போட்டாரோ அன்னையிலிருந்து ஒவ்வொரு தீபாவளிக்கும் தன்னுடைய குடும்பத்தை விட்டு, உறவுகளை விட்டு நம்மளுடைய தேசத்தோட பாதுகாப்புக்காக, நம்மளுடைய பாதுகாப்புக்காக தங்களுடைய இன்னுயிரையும் பொருட்படுத்தாம எல்லை சாமிகளாக நம்மளுடைய தேசத்தை பாதுகாத்துட்டு வராங்க பாருங்க. அந்த ராணுவ வீரர்களோட தொடர்ந்து எல்லா தீபாவளியையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டாடிட்டு வராரு. சமீபத்தில் இந்த தீபாவளிக்கு ஐஎன்எஸ் விக்ராந்துக்கு போயிருந்தாரு. இந்தியாவோட தயாரிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய பெருமையாக நம்ம சொல்லலாம் ஐஎன்எஸ் விக்ராந்த. அங்க போய் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அங்க இருக்கின்ற வீரர்களோட உற்சாகமா நேரத்தை செலவிட்டாரு. வீரர்கள் வந்து யோகாசனம் பண்றதை, அவங்க வந்து பாடல் பாடுறத, அவங்களுடைய விமான சாகசத்தை எல்லாத்தையும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் கண்டு கழிச்சிட்டு அங்க இருக்கின்ற அதிகாரிகளோட ஆலோசனையும் நடத்தினாரு. குறிப்பா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ராணுவ வீரர்கள் மத்தியில பேசையில ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னா ரொம்ப பெருமையான விஷயம். இந்தியானோட தயாரிப்பு, இந்தியா தயாரிப்பு. எந்த ஒரு ஆயுதத்தை கண்டு எதிரி நாடு அஞ்சுதோ அதுதான் ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு ரொம்ப பெருமையா ஒவ்வொரு இந்தியரையும் பெருமைப்பட வைக்கிற மாதிரி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்காரு. குறிப்பா ஆபரேஷன் சிந்தூர் நேரத்துல சும்மா பாகிஸ்தானை அடிச்சு தும்சம் பண்ணி பாகிஸ்தானோட தூக்கத்தை கெடுத்தது ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுறத பார்க்கல ஒரு இந்தியனா எனக்கு மிகப்பெரிய அளவுல கர்வமா இருந்தது, பெருமையா இருந்தது. அதுவும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த பேச்சு தொனி இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருந்து.
विक्रांत भारत की सैन्य क्षमता का प्रतिबिंब है। अभी।
எவன் வந்தாலும் அடிப்பண்டா, இந்தியானா எவன் தொட்டாலும் அடிப்பண்டா அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேச்சு தொனி இருந்தது. பப்பு ராகுல் பூந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் சீரழிச்சு வச்சிருந்த நம்முடைய தேசத்தோட பாதுகாப்பு கட்டமைப்பை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப பார்த்து பார்த்து செதுக்கி வச்சிருக்காரு. எதிரி நாடுகள் இன்னைக்கு குறிப்பா பாகிஸ்தானா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், உலகில் இருக்கிற எந்த நாடா இருக்கட்டும், இன்னைக்கு இந்தியா மீது மிகப்பெரிய மதிப்பு கொடுக்கறதுக்கும் இந்தியா மீது மிகப்பெரிய நட்பு பாராட்டுறதுக்கும் இந்த பாதுகாப்பு தளவாடங்கள் தான். குறிப்பா இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பாதுகாப்பு தளவாடங்களும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களோட தலைமை பண்பும் தான் காரணம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.